குவைத்திலிருந்து இந்தியர்களின் உடல்கள் கொச்சிக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. அங்கிருந்து அவரவர் ஊர்களுக்கு எடுத்துச் செல்ல ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருக்கிறது. தமிழர்கள் 7 பேரின் உடல்களும் அவர்களது சொந்த ஊர்களுக்கு தற்போது கொண்டு செல்லப்படுகிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மோகனிடம் கேட்கலாம். மோகன், தமிழர்களுடைய 7 பேரின் உடல்கள் தற்பொழுது அங்கிருந்து புறப்பட்டு விட்டதா? அங்கு இருக்கக்கூடிய நிலவரம் என்ன?
குவைத்தில் நடந்த கோர தீ விபத்தில் 7 தமிழர்கள் உட்பட 45 இந்தியர்கள் பரிதாபமாக பலியாகி இருக்கிறார்கள். அவர்களது உடல் என்பது கொச்சின் விமான நிலையத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இராணுவ வானூர்தியின் வாயிலாக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த உடல்கள் பொறுத்தவரையில் 31 உடல்கள் தமிழ்நாடு, கேரளா மற்றும் கர்நாடகாவை சார்ந்தவர்களுடைய உடல்கள் என்பது அவர்களுடைய ஊருக்கு ஆம்புலன்ஸ் வாயிலாக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் கொச்சின் விமான நிலையத்தில் இருக்கின்றோம். நேரடியாக பார்க்கலாம். விமானத்திலிருந்து உடல்கள் என்பது இறக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் முன்னதாக அவர்கள் ஊர்களுக்கு எடுத்துச் செல்லும் முன்பாக அவர்களுக்கு அஞ்சலி, மலர் அஞ்சலி செலுத்த இருக்கின்றார்கள். அதற்கான ஏற்பாடுகள் என்பது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. கேரளாவினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் மற்றும் தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் செஞ்சி மஸ்தான் உள்ளிட்டோரும் இருக்கின்றார்கள். அதே போல ஒன்றிய அமைச்சர் கீர்த்திவர்தன் சிங், சுரேஷ் கோபி உள்ளிட்டோரும் இந்த பகுதிக்கு வந்திருக்கின்றார்கள். இவர்கள் உயிரிழந்த ஒரு உடல்கள் என்பது அந்த மேடையில் வைக்கப்பட்டு அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறார்கள். அஞ்சலி செலுத்திய பின்பு அவர்களுடைய சொந்த ஊர்களுக்கு ஆம்புலன்ஸ் வாயிலாக எடுத்து செல்லப்படுகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் 7 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு கொண்டு செல்வதற்காக ஆம்புலன்ஸ்களும் தயாராக இருக்கிறது. நாம் நேரடியாக பார்த்து வருகிறோம். இந்த ஆம்புலன்ஸ் வாயிலாக அவர்களுடைய உடல் என்பது கொண்டு செல்லப்படுகிறது. அவர்களுடைய சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி இந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆம்புலன்ஸ்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய சொந்த ஊர்களுக்கு எடுத்து சென்று உரிய மரியாதையுடன் அடக்கம் செய்வதற்கான ஏற்பாடு செய்வதாக தெரிகிறது. நாம் ஆம்புலன்ஸ் டிரைவர் ஒருவர் இருக்கிறார், அவரிடம் பேசுவோம். என்ன மாதிரி ஏற்பாடுகள், என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் வழங்கப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பாக. அண்ணா வணக்கம். இப்போ நீங்கள் யாருடைய உடல் கொண்டுட்டு போக போறீங்க? உங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க? என்ன ஏற்பாடு பண்ணிருக்காங்க?
குவைத்தில் இறந்தவங்களோட ஒரு 7 உடல்கள் எடுத்து செல்வதற்காக கொச்சின் விமானத்தில் வந்துட்டுருக்கிறோம். இப்போ இங்கேருந்து ஒரு 7 மாவட்டத்துக்கு போகிறோம். ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு வண்டி, 2 டிரைவர் அலாட் பண்ணியிருக்காங்க, ஒரு எஸ்கார்டு கொடுத்துருக்காங்க. காலையிலே வந்துட்டோம், 6 மணிக்கெல்லாம் உள்ளே வந்துட்டோம். எல்லாம் இப்போ ஏற்பாடு நடந்துகிட்ருக்காங்க.
என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க? ஒவ்வொரு ஊர்களுக்கு போறதுக்கு என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க?
முன்னக்கூட்டியே அறிவித்து அவங்களோட தகவலை கொடுத்து ஃபோட்டோ, அட்ரஸ்ஸு கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணி கேட்டிருக்காங்க. எங்கண்ணா வர்றீங்க, ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க.
அதாவது ஆம்புலன்ஸுகளை ஏற்றிச் செல்லக்கூடிய உடல்களை பொறுத்தவரையில் ஒவ்வொரு பகுதிகளுக்கும் செல்லும் பொழுது அவர்களுக்கு உரித்தான அறிவுரைகளும் அதே போல இன்ஸ்ட்ரக்ஷன் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த குவைத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அவர்களுடைய உடல் என்பது கார்கோ ஃபிளைட் அந்த ஏரியாவில் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த மேடைக்கு அவர்களுடைய உடல்கள் என்பது கொண்டு வரப்படும். அங்கு கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன், தமிழ்நாடு அமைச்சர் செஞ்சி மஸ்தான், ஒன்றிய இணை அமைச்சர்கள் சுரேஷ் கோபி, கீர்த்திவர்தன் சிங் உள்ளிட்டோர் மலர் அஞ்சலி செலுத்துகின்றார்கள். அஞ்சலி செலுத்திய பின்புதான் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் வாயிலாக அவர்கள் அவர்களுடைய சொந்த ஊருக்கு கொண்டு செல்கிறார்கள். தற்பொழுது அஞ்சலி செலுத்துவதற்கான பணிகள் என்பது மும்முரமாக நடந்து வருகிறது.
மோகன், தற்போது 7 தமிழர்களுடைய உடல்கள் சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கக்கூடிய நிகழ்வு என்பது அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில உடல்களை பெற்றுக்கொள்வதற்காக தற்போது அந்த விமான நிலையத்திற்கு அந்த ஆம்புலன்ஸோடு சேர்ந்து செல்வதற்காக அந்த இறந்து போன அந்த தமிழர்களுடைய உறவினர்கள் யாராவது வருகை தந்திருக்கிறாங்களா?
அதாவது இந்த குவைத்தில் கோர விபத்து நடந்த பொழுதே யார் யார் எல்லாம் இறந்திருக்கின்றார்கள் என்பது தொடர்பாக விசாரிப்பதற்காக ஒரு குழு என்பது அமைக்கப்பட்டிருந்த நிலையில்தான் அவர்களுடைய சொந்தக்காரர்கள், அதாவது உயிரிழந்தவர்களுடைய உடல் அடையாளம் காணப்பட்டு அவர்களுடைய சொந்த உறவினர்களுக்கும் சொந்தக்காரர்களும் தெரியப்படுத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த உயிரிழந்தவர்களுடைய உறவினர்கள், குடும்பத்தார் விமான நிலையத்திற்கு அந்த நமக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய இடத்தில் விமான நிலையத்தின் உட்பகுதியில் இருக்கின்றார்கள். ஆம்புலன்ஸில் உடல் ஏற்றிய உடனேயே அங்கு 2 டிரைவர்கள் இருப்பார்கள். அவர்களுடன் எங்கு செல்ல வேண்டும் என்பது தொடர்பாக விலாசம் இருந்தாலும் கூட அவருடைய உறவினர் ஒருவர் அல்லது இருவர் வந்திருக்கக்கூடியவர்கள் உடன் வருவார்கள். அவர்கள் அவர்களுடைய அரவணைப்பிலும் நேரடியாக சென்றுதான் அவர்கள் அஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வு நடந்திருக்கிறது. தற்பொழுது விமான நிலையத்திற்குள்ளாக அஞ்சலி செலுத்தக்கூடிய ஏரியாவிற்குள்ளாக போலீசார் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிற நிலையில் இந்த பகுதிகளுக்குள் யாரையும் அனுமதிக்கவில்லை. ஆம்புலன்ஸ் டிரைவர்கள், அமைச்சர்கள், துறை சார்ந்த அலுவலர்கள் போன்றவர்கள் மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் உறவினர்களை பொறுத்தவரையில் அவர்கள் வேறு ஒரு பகுதியில் இருக்கின்றார்கள். அந்த ஆம்புலன்ஸில் உடல் ஏற்றப்பட்ட பின்பு வெளியே செல்லும் பொழுது அவர்கள் அவர்களுடன் பயணிப்பார்கள். உடன் எஸ்கார்ட் போலீசாரும் செல்கின்றார்கள்.
மோகன், விரிவான தகவல்களுக்கு நன்றி மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.